ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் எனக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம அது கூட வந்து கடுகு போட்டு கடுகு பொரிய வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அதில் வந்து காஞ்ச மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக பிச்சு போடுறோம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும். ஃப்ளேம் வந்து லோவில் தான் வச்சுருக்கேன். அது கூட வந்து கருவேப்பிலை ஒரு ஒரு குச்சி கருவேப்பிலை உருவி நான் போட்டிருக்கேன். அது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி நான் போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ளேம் லோ ஃப்ளேம்லேயே இருந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெங்காயம் கருகி போயிடும். வெங்காயம் கருகிச்சுன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் மாறி போயிடும். அதனால் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இப்படி ஒரு வதக்கு கொடுக்கணும். இப்போ இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து நான் சின்ன சின்னதாக நறுக்கி போடுறேன். யூஸ்வலாக நான் செய்கிற எல்லா டிஷ்லேயுமே வந்து பூண்டு வந்து நான் போடுறது வழக்கம். பூண்டு ஸ்மெல் வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருந்தால் தான் எல்லாம் ஒன்று போல் என்ன பண்ணணும் வதங்கி வரும். இல்லைன்னா ஒன்று கருகி ஒன்று க ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ இப்படி நல்லா வதக்கணும். நான் என்றைக்குமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் சமைப்பேன். அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. ஃப்ளேம் வந்து ஹை பண்ணல. இப்போ இதில் வந்து நம்ம வந்து தேவைக்கேற்ப உப்பு போடணும். உப்பு தான் போடுறதுல எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமு. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு போர்ஷனாக போடுறேன். வெங்காயத்துக்கும் அந்த கீரைக்கும் சேர்த்த மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா உப்பு போடுறேன். இப்போ இந்த அளவுக்கு உப்பு, இந்த இந்த உப்பு போதும், கீரைக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப உப்பு போட்டோன்னா நல்லா இருக்காது. ஸோ இப்போ இதை வந்து வெ உப்பு போட்டதுக்கப்புறம் வெங்காயம் இன்னும் ரொம்ப சீக்கிரமாக வந்து ப்ரௌன் ஆகும். அதனால் ஃப்ளேம் வந்து இன்க்ரீஸே பண்ணக்கூடாது, லோலேயே தான் இருக்கணும். ஸோ இப்படி நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆக்சுவலி வந்து முருங்கைக்கீரை வந்து அயன் சக்தி நல்லா உள்ளது, அயன் சக்தி இருக்கும். அத்தை வீட்டில் வந்து முருங்கை மரம் இருந்தது, அது ஒரு கொப்பு உடஞ்சிச்சின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஒன்றுத்தில் வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா சூப்பு கொஞ்சம் பண்ணிட்டேன். அது சூப் எப்படின்னு சொல்லிவிட்டு அதை நான் அடுத்த இதில் நான் காட்டுறேன். இப்போ இதில் வந்து பொரியலுக்கு தான் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து தேவைக்கேற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி கொடுக்கணும். அந்த பச்சை வாடை போகணும், அதுக்கேற்ற மாதிரி நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், வெங்காயமும் வந்து பொன்னிறமாக தான் வந்திருக்கே தவிர ப்ரௌன் ஆகலை. இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை கீரையை வந்து நல்லா உருவிட்டு அதை வந்து நான் என்றைக்குமே குட்டி குட்டியாக நறுக்குவேன். அந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு த ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்து போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். இது கூட நான் இன்னொரு இன்க்ரீடியன்ட் நான் வந்து சேர்க்குறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டை வந்து முட்டையில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. ப்ரோட்டீனும் நம்ம உடம்புக்கு தேவை. நம்ம டெய்லி ஒரு கீரை சாப்பிட்றது நல்லது. அதில் முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வந்து அயன் சக்தி இருக்குது. இப்போ இதில் வந்து கீரை கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து முட்டை சேர்த்துருக்கேன். சிலவங்க தேங்காவும் சேர்ப்பாங்க, ஆனால் நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். நான் முட்டை தான் போடுவேன். நான் ஒரு ரெண்டு முட்டை போட்டிருக்கேன், அதில் ஒரு முட்டை தான் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதை போட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா அப்படியே நல்லா க கிளறி விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டேஸ்ட் மாறி போயிடும், அதுக்கப்புறமா வந்து நல்லா இருக்காது. ஸோ இது வந்து பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அதே மாதிரி வந்து கலர், கீரையோட கலரும் மாறலை, நல்லா க்ரீன் கலராகவே இருக்குது. இது வந்து நம்ம லோ ஃப்ளேமில் பண்ணிகிட்டு இருக்கனால தான் நல்லாயிருக்கு. ப்ரோட்டீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து அயனும் இருக்குது, ப்ரோட்டீனும் இருக்குது. ப்ரோட்டீன் வந்து நம்மளுக்கு வந்து எலும்பு வலி, ஜாயிண்ட் பெயின், இதெல்லாம் வந்து முட்டி தேய்மானம், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. டெய்லி நம்ம ஒரு முட்டை சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி கீரை சாப்பிட்றதும் நல்லது. ஸோ என்னோடய ஸ்டைலில் ரொம்ப ஈஸியாக இதை நான் செஞ்சுருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உதிரி உதிரியாக நல்லா இருக்குதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடி பிடிக்காமல் நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா முட் முட்டைலாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அந்த இதுவும் கீரையும் வந்து ரொம்ப கருகிடாமல் க்ரீன் கலரில் நல்லா வெந்து போயிருக்கு. இதுக்கு நம்ம எண்ணெய் தண்ணி ஊற்ற தேவையில்லை, தேவையான அளவு எண்ணெய் இருந்தாலே போதும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.